சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த 61 நாட்கள் எப்படி இருக்கும், எப்படி நாம நடந்துக்கணும், 61 நாட்களுக்கு பிறகு நம்ம லைஃப்ல என்ன மாற்றம் ஏற்பட போகுது, அதுக்காகத்தான் இப்ப நம்ம முன்கூட்டி கவனமாக இருக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்கிங்க. செப்டம்பர் 1 முதல் அக்டோபர் 31 வரை, ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் ஐப்பசி 14ஆம் தேதி வரை சிம்மம், கன்னி, துலாம் ஆகிய 3 ராசிகளை இந்த சூரிய பகவான் கடக்கிறார். அது உங்க ராசிக்கு அதிபதி. அவர் உங்க ராசிய செப்டம்பர் 1க்குள்ள அவர் ஆவணிலே உள்ள வந்துடுறாரு. ஆகஸ்ட் 15லயே. செப்டம்பர் 1ல இருந்து நம்ம கால்குலேட் பண்ணாலும் 31 வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு துளாராசியில பாதியில நிப்பார். இப்ப இந்த காலகட்டத்தில் ஏற்கனவே துலாம் நீசமான ஆளு, உங்க ஆளு சூரிய பகவான் நீசமானவர், உங்க ராசியில ஆட்சி பெற்றவர். அப்ப என்னன்னா இந்த நேரத்துல நமக்கு மருத்துவ பரிசோதனைகள் நீங்க செய்து கொள்ள வேண்டும். மருந்து மாத்திரைகளை சரியாக எடுக்க வேண்டும். ஏன்னா இந்த ஆகஸ்ட் 15லயே உங்களுக்கு மருத்துவத்துக்கான அழைப்புதலை கொடுத்துருவார். மெடிக்கல் சம்பந்தமான விஷயங்கள்ல நீங்க ஒரு சிகிச்சை, சின்ன சிகிச்சையாவது நீங்க எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுடும். அதனால உடம்ப செக் பண்ணிக்கோங்க. பிபி, சுகர், இனிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதாவது கொஞ்சம் சொல்லுவாங்க கிராமங்கள் எல்லாம் வாய் கட்டுப்பாடு தேவைப்பா அப்படின்னு. அது பேசுறதுல மட்டும் இல்ல, சாப்பிடுறதுலயும் ஜீரண கோளாறுகள் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு. அதனால உடல் சம்பந்தப்பட்ட பிணிகளில் நாம இப்போ கவனமாக இருந்து வெளியில வரணும். அதனால முக்கியமா பாத்தீங்கன்னா பொல்யூஷன், ஒரு காத்து அடிக்குதுன்னா போகாதீங்க வெளியில, மாஸ்க் போட்டுக்குங்க. இதெல்லாம் ரொம்ப கவனமா தேவை. ஏன்னா அதே மாதிரி எதையும் மூளைக்கு ஏத்திக்காதீங்க. அப்படின்னு என்ன சொல்லுவாங்க, சில விஷயங்களை எப்படி கடந்துதான் போறோம், நடந்துதான் ஆக போகுது. அது உடனே நம்ம ஒரு பெரிய அளவுல மூளைக்கு ஏத்திக்கிட்டோம்னா அது ரொம்ப ப்ரெஷரை கொடுத்துரும். மூளையில சில பேருக்குலாம் ரத்தம் என்ன சொல்றாங்க, நின்று போதுங்கிறான். ஏன் நமக்கு தேவை? அது வேண்டாம். அவ்வளவு தூரம் எல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது உலகத்துல. நம்ம ரொம்ப மூளைக்கு ஏத்தக்கூடாது, எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் சொல்றாங்கல்ல, பாட்டு பாடுறோமே, பாட்டெல்லாம் கேட்கிறோம் இல்லையா இல்லையா? கடந்து போகும். இத பாருங்க, உத்தரவு எவ்வளவு அடிக்குது பாத்தீங்களா? ஆமா, இதுவும் கடந்து போகும் சிம்மத்தை பொறுத்தவரை. ஆனா அதே நேரத்துல மருத்துவ ஆலோசனைகள் எடுத்துக்கணும், மருந்து மாத்திரைகளை தொடர்ந்து எடுத்துக்க வழி இருக்கும். அது எதுவும் கண்டிப்பா தவிர்க்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு 1ஆம் இடம் சிம்மத்தை எப்பயுமே சூரியன் வந்து ஜென்மத்துல இருந்தாலே நோய் நொடியை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், மன உளைச்சலை கொடுப்பார். இப்ப என்ன பண்ணலாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நாம இப்ப ஹேண்டில் பண்ணணும். மத்தவங்களை சாட்டிஸ்ஃபைடு பண்றதுக்காக நம்ம அலைய வேண்டாம். இரவு ரொம்ப ரொம்ப காமா இருங்க. தூங்குறது வந்து சீக்கிரம் தூங்குங்க, நல்லா தூங்குங்க.
எதையும் ஹார்ட் ஒர்க் இப்ப வேண்டாம். உங்க ஒர்க்கை இன்னொருத்தவங்கள்ட்ட பகிர்ந்து கொடுங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மன துன்பமே உங்களுக்கு பெரிய கவலைங்க. மன துன்பத்துல மன கவலையில தாங்க நீங்க நிறைய சிக்கிறீங்க சிம்மராசிக்காரவங்க. நீங்க உங்களோட பெரிய மைனஸ். அதுவும் இந்த புரட்டாசி மாசத்துல ரொம்ப கவனமா இருங்க. எதையும் ஒரு பெரிய காரியமா எடுத்துக்கிட்டு மன உளைச்சலுக்குள்ள போகாதீங்க. நான் முதல்ல சொன்னதா, இதுவும் கடந்து போக நம்புங்க. நிறைய ஆலய வழிபாடுகள் செய்யுங்க. சிவ தரிசனம், பெருமாள் தரிசனம் அதிகமா பண்ணுங்க. அதுவும் புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ் சுத்தமா அவாய்ட் பண்ணிடுங்க சிம்மராசிக்காரர்கள். உங்களுக்கு சூடு சம்பந்தப்பட்ட உடம்பு, அதுவும் தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். வியர்வை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அதுல கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அதனாலதான் கோல்டுக்குள்ள போய் சிக்கிடக்கூடாது. கோல்டு இல்லையா, அது கவனமா இருங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு ஐப்பசி மாசம் 1ஆம் தேதியிலிருந்து நல்ல நேரம் ஆரம்பிக்குது. Best time. பொருள் வரவு கிடைக்கக்கூடிய நேரம். நீங்க முன்னாடி அலாட்டா மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு எதுவும் அலையாம இருந்திருந்து உடம்பு பார்த்துக்கிட்டு இருந்து ரொம்ப டென்ஷன் இல்லாம இருந்திருந்தீங்கன்னா ஐப்பசி 1ல இருந்து குட் டைம். அந்த புது பொருட்கள் வாங்குவீங்க, எதிர்பார்த்த விஷயங்கள் அடைவீங்க, வாகன யோகங்கள் ஏற்படும். உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடத்துறதுக்கான திட்டமிடுதல் உங்களுக்கு ஏற்படும். அரசாங்க அதிகார வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலுவலக வேலைகள் கொஞ்சம் கடுமையான நேரம் தான் இந்த நேரம், அது கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆனா முன்னாடி அலட்சியப்படுத்தி போட்டுறாதீங்க. அலட்சியமும் இருக்கக்கூடாது, சரியாதான் கொண்டு போகணும். இப்படி இந்த சிம்மராசி ஹேண்டில் பண்ணா இந்த மாதங்கள், இந்த 61 நாட்கள் நமக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த 61 நாட்கள் சிம்மராசி கூடுதல் பலனாக நம்ம செய்ய வேண்டியது சிவ வழிபாடு அதிகமா செய்யுங்க. முக்கியமா மழைக்காலம் வரப்போகுது. இந்த 61 நாட்களுக்கு பிறகு மழைக்காலம். இப்போ நம்ம அவேர்னஸா நம்ம இருக்க வேண்டிய கட்டாயம். அவேர்னஸ் என்ன? நம்ம நல்லா இருந்து நம்ம பக்கத்துல உள்ளவங்க எப்படி இருக்காங்க, நாம எப்படி இருக்கிறோம் எல்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா மழை காலங்கள்ல இன்னைக்கெல்லாம் ஏரி ஆற்றுப்படுகை, ஏரி பகுதிகளில் தான் வீடு இருக்கு, கடற்கரை ஒட்டி வீடுகள் இருக்கு. மழை வந்துருச்சுன்னா தாங்க மாட்டேங்குது. இப்ப நம்ம எப்படி இருந்துக்கலாம், என்ன பண்ணலாம் சார்? அதை அன்னைக்கு பார்த்துக்கலாம் சார், வேணாம் சார், இப்ப பார்ப்போம் சார், அதை விட என்ன வேலை? அக்டோபர் 1ல இருந்து அதுக்கான ஆயத்த பணிகளை ஆரம்பிக்கணும். நம்ம உறவுகள், நெஞ்சங்கள், சொந்தங்கள், தெரிஞ்சவர்கள் எல்லாருக்கும் நம்ம சொல்லணும்.
கடுமையான நம்ம சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணி ஆகணும். கஷ்டம்தான். நம்ம சொல்றோம் இல்லைங்களா, கரண்ட் போயிடுச்சு, 4 நாள் கரண்ட் இல்லைன்னா என்ன பண்ணுவோம்? சார்ஜர் இருக்காது, மோட்டர் தண்ணி இருக்காது. அப்ப என்ன பண்ணலாம்? இதுக்கெல்லாம் என்னைக்கே ரெடி பண்ணி வைக்கணுமா? அப்ப பார்த்துப்போங்க, அதெல்லாம் வராதுங்க. இந்த வராதுன்னே சொல்லக்கூடாது, வந்தா என்ன செய்யலாம், அதுதான் பிளான். வருமுன் காப்பதுதான் ஒரு புத்திசாலிக்கு அழகு. சிம்மராசிக்காரர்கள் புத்திசாலி தானே, அப்ப வருமுன் காக்கணும். உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், நம்ம வீடு வாசலாக இருக்கட்டும், நம்ம காரா இருக்கட்டும், எதுவுமே நாளைக்கு வந்த பிறகு பார்த்துக்கலாம் முடிவு பண்ணக்கூடாது. அதுல சிம்மராசி அலாட்டா இருந்தே தீரணும் இந்த காலம். ஏன்னால் 1 2 3 ஆகிய 3 இடங்களை கிராஸ் பண்றாரு சூரிய பகவான். இது 3ஆம் இடத்துக்கு வரும்போது மூச்சு விட்டுக்கலாம். மீதி இருக்கிற 1 2 ஆகிய இடங்கள் வந்து நம்ம எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். ஆக அக்டோபர் 15 வரை எச்சரிக்கை உணர்வோடு இருந்தால் வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் சந்தோஷமா இருக்கலாம். வாழ்த்துக்கள். உங்களோடு சிவன் கூட இருப்பார், உங்களோடு சிவன் கூட இருப்பார். நிச்சயம் உங்களுக்கு ஆற்றல் இருக்குமே தவிர கண்டிப்பாக அழிவு கிடையாது. நீங்கள் என்னைக்குமே உயர்வானவர்கள். ஒரு துளி கூட ஒருத்தன் கெட்டு போன்னு நினைக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளங்கள். இந்த பதிவு பாக்குறீங்கன்னா அதுவே ஒரு அற்புதம் தான். நம்ம அவேர்னஸ் ஆக்குறதுக்கு ஒரு நல்ல ஐடியா தானே. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.